வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு ஆழமான சிந்தனைய பார்க்க போறோம். விவேகம், அதாவது பகுத்தறிவுங்கிற ஒரு விழிப்புள்ள ஒளிய பத்தின இந்த அலசல் நம்மளோட உள்மன பயணத்துக்கு ஒரு சூப்பரான வழிகாட்டியா இருக்கும். வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். பாருங்க, இந்த சிந்தனையோட ஆரம்பமே ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனையோட தான் தொடங்குது. வாழ்க்கையோட சிக்கலான பாதைகள்ல நம்மள வழி நடத்தவும் பாதுகாக்கவும் ஒரு துணை வேணுங்கிற நம்மளோட ஆழமான ஏக்கத்தை இது அப்படியே காட்டுது. இந்த வரியோட அர்த்தம் என்னன்னா, கடவுளே, விவேகம்னு பேரு வச்ச ஒரு காவலாளிய மட்டும் எனக்கு கொடுத்துடு, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில தப்புக்கே இடமில்ல அப்படின்னு கேக்குறாங்க. இது எவ்ளோ ஆழமான ஒரு கோரிக்கை இல்லையா? இப்போதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. வாழ்க்கையில நடக்கிற எல்லா தவறுகளையும் தடுக்கிற அளவுக்கு சக்தி இருக்கிற அந்த காவலாளி அது யாரு? இந்த கேள்விக்கான பதில்ல தான் இந்த முழு சிந்தனையோட சாராம்சமே அடங்கியிருக்கு. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சுவாமிஜி ஒரு ரொம்ப அழகான உருவகத்தை பயன்படுத்துறாரு. நம்ம மனச ஒரு வீடு மாதிரி கற்பனை செஞ்சு பாருங்களேன். அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து தான் எல்லாமே. இந்த உருவகம் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. யோசிச்சு பாருங்க, இருட்டா இருக்கிற வீட்டுக்குள்ள ஒரு திருடன் பயப்படாம ரொம்ப தைரியமா நுழைவான். ஆனா அதே வீட்டுல ஒரு விளக்கு எரிஞ்சு வெளிச்சமா இருந்தா அவன் தயங்கி விலகி போயிடுவான். இந்த ஒரு சின்ன உண்மையில தான் நமக்கான ஒரு பெரிய பாடம் இருக்கு. சரி, இந்த உவமையில வர்ற திருடன் யாரு? வாங்க, இந்த திருடனோட அடையாளத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இங்க திருடன்னா உண்மையிலே பொருள் திருடுற திருடன் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு குறியீடு, ஒரு சிம்பல் தான் இந்த திருடன். அப்போ ஒரு கேள்வி வருது, இந்த திருடன் எப்படி நம்ம மனசுங்கிற வீட்டுக்குள்ள வர்றான்? இந்த கேள்வி மூலமா தான் நாம பிரச்சனையிலேருந்து அதற்கான தீர்வை நோக்கி நகரப் போறோம். திருட உள்ள வர்றத பிரச்சனைன்னா அதுக்கு தீர்வு என்ன? இங்கதான் நம்ம கதையோட ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. அதுதான் ஞானத்தோட ஒளி. திருடன் எதனால வர்றான்? இருட்டுனால. அப்போ தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. அந்த இருட்டு விரட்டணும்னா நாம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மனசுங்கிற அந்த வீட்டுக்குள்ள ஒரு விளக்கை ஏத்தணும். அந்த விளக்குக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் விவேகம். விவேகம்னா என்ன? சிம்பிளா சொன்னா, சரி எது, தப்பு எது, நல்லது எது, கெட்டது எதுன்னு பிரிச்சு பாக்குற பகுத்தறிவு. இந்த ஞானம்ங்கிற விளக்கத்தான் நாம ஏத்தி வைக்கணும். ஆஹா, இப்ப இந்த ரெண்டு உருவகத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்களேன். நம்ம மனசுங்கிற வீட்டுக்குள்ள விவேகம்ங்கிற விளக்கை ஏத்தி வச்சுட்டா அந்த வெளிச்சமே ஒரு விழிப்புள்ள காவலாளி மாதிரி மாறி கெட்ட குணங்களுங்கிற திருடன் உள்ள வராம பாத்துக்கும். எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா இந்த விளக்கம்? இந்த சிந்தனை வெறும் நம்மள நாம பாதுகாத்துக்கிறத பத்தி மட்டும் பேசல. அது ஒருபடி மேல போய் கடவுளோட ஒரு ஆழமான உறவை நோக்கிய ஒரு பிரார்த்தனையா மாறுது.
இந்த ஒரு அற்புதமான பகுதியை எழுதியவர் தாயுமானவர். அவரோட பாடல்கள் பக்தி இலக்கியத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. இந்த வரிகளை கொஞ்சம் நல்லா கவனிச்சு கேளுங்களேன். ஆவி துணையே அருமருந்தே எந்தனை நீ கூவி அழைத்து இன்பம் கொடுத்தால் குறைவாமோ. எவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை பாருங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, ஏன் உயிருக்கு துணையா இருக்கிறவரே, என் நோய்களுக்கு அருமருந்தா இருக்கிறவரே, நீங்களே என்ன கூப்பிட்டு எனக்கு இன்பத்தை கொடுத்தா அதுல ஏதாவது குறை இருக்க முடியுமா? இது அந்த விவேகம் கொடுக்கிற பாதுகாப்பு உணர்வோட அடுத்த கட்டம். ஒரு முழுமையான சரணாகதி நிலை இது. சோ இந்த முழு பகுதியிலிருந்தும் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். நம்ம மனசு விவேகம்ங்கிற ஞானத்தால பிரகாசமா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கெட்ட குணமோ எதிர்மறை எண்ணமோ நம்ம மனசுக்குள்ள நுழையவே முடியாது. சரி, கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரி திருடர்கள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்க வேண்டியிருக்கு? உங்க விவேகம்ங்கிற அந்த வே ஞான விளக்க எப்பவும் பிரகாசமா எரிய வைக்க நீங்க என்ன செய்ய போறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.